அதான் வெளியில போனா அவளுக்கு தனியா சாப்பிட தெரியறது இல்ல.
வெளியே போனா தனியா சாப்பிட தெரியுது இல்ல.
அது கவர் கூட என்ன மாத்த விட மாட்டா. அம்மா ப்ளீஸ் எனக்கு அந்த மிக்கி மவுஸ் போட்டா அதே கவரே நீ வா.
வயசுல இருந்தே சொப்பு சாமான் விளையாடுறது தான் ரொம்ப
ரொம்ப பிடிக்கும் சார் அவளுக்கு. இன்னைக்கும் சரி டெடி பேர் தான் அவ உயரத்துக்கு இன்னமும்.
நான் தானே ஃபர்ஸ்ட். எக்ஸ்ட்ரீம் லெவல் போயிருவார், காலை தொட்டு கும்பிட்டு.
நான் செல்ல மட்டும் கொடுப்பேன், பொறுப்பை முழுக்க நீ எடுத்துக்கணும்னு சொல்றது தப்பிக்கிற வேலை இல்லையா?
அப்பனே சூரிய பகவானே, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த செல்போன் வியாபாரத்தை பண்ணி.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்காங்க.
அப்பா வந்து ராஜா, மகள் வந்து இளவரசி. அதே மாதிரி பிரின்சஸ் உருவகமும் சமீபத்துல நிறைய பார்க்க முடியுது. நீங்க என்ன princess?
Cinderella.
Cinderella, fine. Yes.
Elsa.
Elsa.
நீங்களே பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
Cinderella.
Cinderella, yes.
Snow White.
Snow ஒயிட்டா?
Cinderella.
Cinderella.
Nice name.
Okay.
Elsa.
Elsa.
Cinderella.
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 Cinderella. ஏன் இவ்வளவு பேர் சிண்ட்ரலா?
Because வந்து அவ ரொம்ப குட் ஹார்ட்டட் கேர்ள்.
ஓ, அதை இப்படி கூட சொல்லலாமா?
சொந்தக்காரங்க குடும்பத்துக்கிட்ட எல்லாம் அந்த பொண்ணுகிட்ட எல்லாம் பேசிட முடியாப்பா, அவங்க அப்பா ஆகணும் அவ்வளவு செல்லம் பாது அப்படின்னு அங்க ஒரு மெசேஜ் இருக்குது.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
நாளைக்கு நான் எனக்கு வரப்போறவனா நான் சொல்றதான் கேட்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அதுல ஒரு மெசேஜ் இருக்கு. ஆனா இதை அம்மாக்கள் எப்படி பார்க்கிறார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அதைத்தான் இந்த ஷோவை நம்ம பார்க்கிறோம்.
மச்சே கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன்.
இதெல்லாம் ஒரு பெருமையா?
7 கழுத வயசாயிருச்சு, ஆனா இன்னமும் சின்ன பிள்ளை மாதிரி இந்த பொருள்லாம் வச்சுக்கிட்டு தெரியறா. என்னது?
அந்த கொடுமையை வாயால எப்படின்னே சொல்லு. சரி சொல்லாம போ. உங்ககிட்ட சொல்லாம இந்த நாய் வேற யாருக்கிட்டனே போய் சொல்லு.
அவளுக்கு வந்து எல்கேஜில இருந்தே வந்துட்டு டெடி பேர்னா ரொம்ப பிடிக்கும் சார் அவளுக்கு. இன்னைக்கும் சரி டெடி பேர் அவ உயரத்துக்கு இன்னமும் வாங்கி வச்சிருக்கா.
இவ்வளவுதானா?
இவளுக்கு ஒரு டிக்கெட்டு, உண்மைக்கு ஒரு டிக்கெட் போட்டு வீடுக்கு அப்படியே அழகா தூக்கிட்டு வந்தா சார்.
குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
ஏமா டெடி பேருக்கெல்லாம் டிக்கெட் எடுத்தா பக்கத்துல கொடுங்க.
பக்கத்துல ஒரு சீட் போட்டு உட்கார வச்சுக்கலாம், நான் வச்சுக்கணும். அவனும் பாவம் இல்ல, உட்காந்துட்டு வரட்டும்.
லூசுரா?
லூஸ் இல்லனே, மென்டலு.
அந்த பையன் பேர் என்ன?
கவின்.
கவின் டேய் பாத்துக்கடா, கரடி பொம்மைக்கு உன் பேரை வச்சிருக்காங்க இப்ப.
ஓ, இவருதான் ரமேஷா? பையன் சூப்பர் ஆகுறானே.
சின்ன வயசுல இருந்தே சொப்பு சாமான் விளையாடுறது தான் ரொம்ப பிடிக்கும். அரிசி எடுத்து, தக்காளி எடுத்து, வெங்காயம் எடுத்து அந்த மாதிரி சொப்பு சாமான் சின்ன சின்ன பசங்களை எல்லாம் கூட்டிட்டு விளையாண்டுட்டு இருப்போம்.
அவள அப்படி செஞ்சா அந்த பொண்ணை பார்த்தா அப்படி தெரியலையே.
ஏன்னா சொப்பு சாமான் விளையாடுறதுல நேர்ல தான் சமைக்க முடியல நம்மளால. சொப்பு சாமான் வச்சாச்சு கொஞ்சம் மஞ்சள் தூள்.
நேர்ல சமைக்க முடியல.
நான் சமைக்க ஆரம்பிச்சேன்னா எல்லார் வாயிலும் எச்சுதான் வரும்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
அது கஷ்டம். சொப்பு சாமானா குட்டி குட்டியா இருந்து நம்ம பண்ணி பண்ணி முடிச்சுட்டு அதுல அம்மா கொடுப்பேன். அம்மா சொல்லுவாங்க சூப்பரா இருக்குல்ல.
நாசமா போனவள, இந்த ஜென்மத்தில் உனக்கு கல்யாணம் நடக்காது.
இல்ல டெவலப்மெண்ட் அது வேற இருக்கா? அது செஞ்சு அம்மாக்கு கொடுக்குறது. களி களி காக்கா கூத்து அது உண்டா?
எல்லாருக்கும் கொடுப்பேன்.
எல்லாருக்கும் கொடுப்பீங்க. ஓகே.
பக்கத்து வீட்டுல கோழி கொச்சுதான் குழம்பு பண்ணதான மோப்பம் முடிச்சுட்டாலே நாய், அது என்ன பேச்சு பேசுது?
பில்லோ சார் எப்பவுமே வந்து அவளுக்கு
சரி, ரொம்ப ஹாப்பியா இருந்தாலும் சரி,
எது பண்ணாலும் சரி, அந்த பில்லோவை மட்டும் விடவே மாட்டா.
டயரை கெட்டியா புடிச்சுக்க, நான் ஓகேன்னு சொன்னாதான் விடணும்.
நீங்க ஓகே சொன்னா தான் நான் விடுவேன். ஓகே
ஓகே.
அது கவர் கூட என்ன மாத்த விட மாட்டா. அம்மா ப்ளீஸ் எனக்கு அந்த மிக்கி மவுஸ் போட்டா அதே கவரே நீ வாங்க, அதே கவரே வாங்க.
எப்படி எப்படி பெருசா இருக்க சொல்ல உச்சது இதே இந்த கோழி சின்ன வயசுல உச்சது, அதே ரெண்டு ஒண்ணு தானே.
தூங்கும் போது பொம்மை வச்சுதாங்க சார் தூங்குறோம் இப்ப வரைக்கும்.
ஓகே, எந்த வயசுல வாங்கி கொடுத்தது அது?
நல்லா கேக்குறாங்கயா டீட்டெயில்.
அது இல்ல, அது ரெகுலரா பர்த்டேக்கு ஒவ்வொரு பர்த்டேக்கு அது வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன்.
அதே பொம்மையவா?
அதே பொம்மை.
ஐயோ, பெரிய டென்ஷன்ஸ் ஆஃப் இந்தியாவா போச்சே.
ஆமா, அது அழுக்காயிடும்ல, அதனால அதே பொம்மை ஆர்டர் கொடுத்து வாங்குவோம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
சார் இப்ப வரைக்குமே அவளுக்கு ஊட்டி விட்டுட்டு தான் இருக்காருங்க சார். ஆனா வெளியில போனா அவளுக்கு தனியா சாப்பிட தெரியறது இல்ல.
வெளியே போனா தனியா சாப்பிட தெரியுது இல்ல? அப்படியா?
ரெகுலரா அப்பா ஊட்டி சாப்பிடுறது ஹேபிட் ஆயிடுச்சு.
உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
இப்ப புதுசா நானே சாப்பிடணும்னா அது கொஞ்சம் வியர்டா இருக்கு எனக்கு.
என்ன ஏஜ்?
19.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
சரி ஓகே, முக்கியமான ஏரியாக்கு இப்ப வருவோம். எங்க அப்பா
எங்க அம்மாவை விட நான் தான் ஃபர்ஸ்ட். ஆமா இல்லையா? எப்படி சொல்றீங்க?
வாயில தான். ஆஹா, இந்த மாதிரி தத்துவத்தை இதுவரைக்கும் யாருமே சொன்னதில்ல.
இப்போ அப்பாவுக்கும் அம்மாக்கும் வெட்டிங் டே இருக்கும். ஸோ அம்மாவுக்கு ஒரு சாரி கிஃப்ட் பண்ணலாம்னு சொல்லி கடைக்கு போவாங்க.
ஆஹா.
ஆனால் போனது அம்மாவுக்கு சாரி எடுக்க, ஆனால் ஃபர்ஸ்ட் என்னோட செக்ஷனுக்கு தான் எங்கள் அப்பா போவார். எங்கள் அம்மா அங்கேயே கடுப்பாயிடுவாங்க.
பொன்னியா எல்லாம் மனசு இல்ல.
இது கடுப்பா வேண்டிய விஷயம் தானமா? அப்படிதானே சார்? ஏன் அப்படி?
ரெண்டாவது தாய் சார்.
நான் ஒரு கேள்வி கேக்குறேன். ரெண்டாவது தாய்ங்கிறது மகளா மனைவி?
பயப்பிடிச்சிட்டான்.
ரெண்டாவது தாய் அப்படிங்கிறது மனைவி, மூணாவது தாய் அதாவது.
நல்ல வேலை. உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
Good question.
எனக்கு ரெண்டு பொண்ணுங்க, அம்மா இவளுக்கு தங்கச்சி.
அப்ப 4 தாய் இருக்கு உங்களுக்கு.
ஆமா சார்.
இப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
சரி, எங்கேயாவது போகணும்னா நான் சொல்லிடுவேன் ஃபர்ஸ்ட். அப்புறம் அவங்க அப்பாட்ட போய் கேட்பா, அவர் ஓகே சொல்ல மாட்டாரு. அப்புறம் அப்பா கிட்ட போயிட்டு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து, அப்பா அப்பா ப்ளீஸ் அச்சா நானும் போறேச்சான்னு சொல்லிட்டு சொல்லுவா.
ஓ, அப்படி ஒரு வியாதி அவனுக்கு.
அப்பா அவர் அனுப்பி விட்டுருவாரு. அப்ப எனக்கு பயங்கர கடுப்பா இருக்கும். அப்ப என்கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தா நானும் விட்டுருப்பேன் இல்லைங்களா? அப்ப அது எனக்கு எரிச்சல் தானே அது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல
சார். எடுத்த உடனே இது வராது. முறை இந்த மாதிரி செய்யக்கூடாது, தொடர்ந்து அந்த இடத்துக்கு போறாப்புல வேணான்னு சொல்லி அவளை கூட்டு பக்குவமா சொல்லுவேன்.
என்ன இவன் மாறி மாறி பேசுறான், ஜட்ஜ் பண்ணவே முடியலையே.
அம்மா வந்தா சொல்லி புரிய வை அப்படின்னு வந்த உடனே போட்டு உடைச்சிருவான்.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
உங்க அப்பா சத்தம் போடுறா, நீ போவாத.
அம்மாக்கள் வேணான்னு சொல்றதுக்கும் அப்பாக்கள் வேணான்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
கரெக்ட்.
ஏன்னா உங்களுக்கு பவர் கொடுக்குறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு முக்கியத்துவமே கொடுப்பது இல்லைங்கிறீங்க.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான்.
அவர் முக்கியத்துவம் கொடுக்குறாரு உங்களுக்கு. என்னன்னா நீங்க புரியும்படியா சொல்லுமா அப்படின்னு உங்களுக்கு சொல்றாரு.
அதுக்கப்புறம் அவர் என்ன தானே சார் திட்டுவாரு? நான் சொல்ற பேச்ச கேட்காம நீ விட்டுட்டல்ல.
பேசி முடிச்சிட்டியாக்கு? என்ன உனக்கு தான் பேச தெரியுமா?
அந்த நான் போவாதேன்னு சொன்னதும் கிடையாது, போன்னு சொன்னதும் கிடையாது.
நீங்களே கண்டிக்க வேண்டியதானே? உங்க அம்மாட்ட பேசிக்கிறேன் தள்ளி விடுறீங்க.
தம்பி என்ன இந்த மொழி முழிக்கிறாரு?
12 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்கா, அதெல்லாம் நீ பாக்கணும். வேலை சின்ன சின்ன வேலையெல்லாம் அவகிட்ட செய்ய சொல்ல வேண்டியது தானே, அதெல்லாம் கேட்பாரு.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
இப்ப என்னன்னா நான் செல்ல மட்டும் கொடுப்பேன், பொறுப்பை முழுக்க நீ எடுத்துக்கணும்னு சொல்றது தப்பிக்கிற வேலை இல்லையா? நீங்க என்ன பண்றீங்கன்னா நீங்க அந்த பொண்ணோட குட் புக்ஸ்ல இருக்கிறதுக்கு ட்ரை பண்றீங்க.
இவனுக்கு எப்படி தெரியும்?
பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதை.
அவ்வளவுதான் அடிச்சாங்க. இந்த ரெட்டை விளையாட்டு சிக்கல்.
சோலி முடிச்சு.
நான் வந்துட்டு ஒரு ப்ரொஃபஷனலாவோ அட்வைஸோ எல்லாம் கொடுக்க மாட்டேன். அப்பா ஒரு விஷயம் கேக்குறாங்க, பண்ணு டேடி பார்த்துப்போம் அப்படின்னா போதும். எங்க அப்பாவுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து.
உனக்கு என்ன, நீ எங்கன்னா ஓடி போய் ஒளிஞ்சுப்ப, முன்னாடி நின்னு சண்டை போட போறது நாங்க தானே.
வந்துரும். ஏன்னா அப்பப்ப நான் கன்ஃபார்ம் பண்ணிப்பேன், டேடி என்னதானே நிறைய லவ் பண்ற அப்படின்னு எல்லாம்.
சந்தேகம் உங்களுக்கு இருந்ததுக்கு கேளுங்க, எப்படி கேட்பீங்க?
பிள்ளைக்கு ஆசையை பாரு.
டாடி நான் தானே ஃபர்ஸ்ட்.
அவர் என்ன கம்பெனி, ஏதோ இந்த கம்பெனி முதலாளி மாதிரி எஸ் எஸ் அப்படிங்கிறாரு.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
அப்பா பிறந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா வளர்ச்சியும் என்ன அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போக முடிஞ்சிச்சு.
நீ மெட்ராஸ்லயே லா ஃபெயில் ஆனவன், லண்டனுக்கு வந்ததே திருட்டு விசாவுல, இங்க வந்துட்டு லாயர் மாதிரி ஆக்ட் கொடுக்குறியா?
நீங்கள் நல்லா வளர்ந்தது அப்படிங்கிறது திருமணத்திற்கு பிறகா இல்ல உங்க குழந்தை பிறந்த பிறகா?
ஒரு கேள்வியா இதுக்கு அவளுக்கு பதில் சொல்ல முடியுமா? முடியாது.
குழந்தை பிறந்த பிறகு.
சார் கல்யாணம் பண்ணங்காட்டி தாங்க சார் குழந்தை பிறந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் வளர்ச்சி வந்திருக்கு. என்ன சார் நீங்க?
ரைட்டு தான். ஆனா ஏன் அந்த கிரெடிட்ட பொண்ணுக்கே கொடுக்குறீங்க?
பிரின்சஸே அவங்க தாங்க
அவங்க தான் பிரின்சஸ். இவங்க யாரு?
அவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃப்.
நீ மாறவே மாட்டியாடா.
அது எப்படிப்பா உடம்போட ஊர்னது மாறும்?
அவங்க என்ன பண்ணுவாங்க சார், அவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருப்பாங்க சார். நான் கிராஸ் பண்ணி போனா சார் வேற டாபிக் வேற ஏதோ பேசுற மாதிரி பேசுவாங்க.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
நேரம் வீம்பு கூட பண்ணுவோம். அம்மா ஒரு ட்ரிகர் பண்ணி டென்ஷன் பண்ணி
பாக்குறது மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்டா வச்சிருக்கீங்க.
அவனுக்கு ஒரு டென்ஷன், நமக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான்.
ஏதாவது கடையில திங்ஸ் வாங்க போனா அவங்க அப்பாவும் பொண்ணும் நம்மகிட்ட கேட்க மாட்டாங்க.
ஓடியாச்சார் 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 ஐயா செல்போன்.
ஒரு ஃபோன் வாங்க போனாங்க, அவங்க ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி போய் வாங்கிக்கிட்டாங்க. நான் மூணு போய் உக்காந்துட்டு வந்துட்டேன்.
அப்புறம் என்ன நீங்க வந்த
எனக்கு ஐபோன் வாங்கணுன்றது ரொம்ப ஆசை. ஸோ நான் அதோட ரேட் வந்து ரொம்ப அதிகம், அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க.
உங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க.
ஒரு வீட்டுல ஒரு 20,000 ரூபாய்க்கு மேல செலவுனாலே அதுல அம்மாவோட கன்சென்ட் இருக்கணுமா இல்லையா?
இங்க பாரு, ஏதாச்சும் ஒரு பக்கம்
அதை எப்படி டிசைட் பண்ணலாம் அதானே? ஏன்னா அதோட இந்த நெருக்கடி யார் கையாள போறாங்க?
அம்மா.
அம்மா தானே. அப்ப அவங்க தானே அதை முடிவு எடுக்க முடியும்.
ஆமால. இப்போ நாங்க எங்கன்னா வெளியே போறோம்னு வச்சுக்கோங்க, என்ன கிளம்ப சொல்வாரு, நான் கிளம்பிட்டு வருவேன். சைடுல அவளும் வருவா. பைக் ஒரு பைக் தான் சார்.
எப்ப நீ நாலு புள்ள பத்தி அப்பயும் சரித்திரமே முடிஞ்சு போச்சு.
அவ நேரா அந்த அப்பா நான் ரெடி சொல்லிட்டு பைக்ல உட்காந்துட்டு போயிட்டே இருப்பா. என்ன வந்து ஷேர் ஆட்டோல வர சொல்லுவாங்க.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும்.
ஏன் அம்மாவை தனியா விட்டுறீங்க?
சார் தனியால இல்ல சார், இப்போ வந்து எனக்கு ட்ரெஸ் எடுக்கும் போது போயிட்டு வரலாம்னு சொல்வார். அப்ப நானும் வரேன்னு அடம் பிடிப்பாங்க.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
நார்மலாமா ட்ரெஸ் எடுக்க போறதெல்லாம் அம்மாவும் பொண்ணு தானமா சேர்ந்து போவாங்க.
அப்பாவோட போனாதான் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் சார்.
தவறுங்க, நான் என்ன அர்த்தம்?
ஒண்ணும் இல்ல, அப்பாவோட போனா என்ன ரேட்டுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம்.
அது கூட ஒண்ணுதான் சார்.
அதான் மேட்ரு.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அவங்களோட போனா ஒரு ட்ரெஸ் எடுக்கலாம், அப்பாவோட போனா நல்லா இருக்கே நல்லா இருக்கே நாலு எடுத்து போட்டுடலாம் பையில.
அப்ப புரியல, இப்ப புரியுது.
நான் என்ன சொன்னாலும் கேட்காது, அவங்க அப்பா சொன்னா மட்டும் கேட்கும்.
இது உனக்கே நல்லா இருக்கா?
எனக்கு நல்லா இருக்கு, உனக்கு நல்லா இருக்கா இல்லையா?
இது நல்லா இல்லப்பா.
நல்லா இல்ல, கிளம்பு.
நான் கேட்டானா மட்டும் அவங்க சொன்னா நான் கேட்பேன். நீ சொல்ற மாடரேஷன் சரியில்லை, நீ பட்டிக்காடு.
அப்பா எல்லாமே கரெக்டா சொல்லுவாங்க சார். அம்மாவோட மாடுலேஷன் சரி இருக்காது சார்.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. எப்ப வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
அம்மா கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் சார், அப்பா கொஞ்சம் காமா இருப்பாங்க.
இது நேத்து இன்னைக்கு இல்ல, காலங்காலமா தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்.
ஃபேஸ் மாடுலேஷனே வேற மாதிரி மாறும் சார்.
இல்ல இதுவே இது நீங்க அவங்கள பத்தி நீங்க சொல்றதுதான் எனக்கு பயங்கர மாடுலேஷனா இருக்கு.
அந்த சண்டாளா நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
சொல்லும் போதே அம்மாவோட மூஞ்சி ரொம்ப கொடூரமா இருக்கும் சார்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
நீங்க அவங்கள உதாசீனப்படுத்துறீங்க எல்லாமே பாருங்களேன். பட்டிக்காடுங்கிறீங்க, கொடூரமா இருக்கும், அவங்களுக்கு மாடுலேஷன் சரியா இருக்காது.
இவனை 10 மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்த இந்த வயித்தை பிரண்டைய கொண்டே அடிச்சுக்கணும்.
நம்ம என்ன பட்டி, நம்மள பார்த்தா என்ன பட்டிக்காடா தெரியுது? புதுக்கோட்டை பட்டிக்காடா அப்படின்ற மாதிரி.
கொய்யால புதுக்கோட்டை பட்டிக்காடா?
ஆமா, கோவம் வந்துருச்சு.
டெய்லரிங் மம்மி அவங்களுக்கு எல்லாம் மாடலா டச் தருவாங்க. ஆனா இவங்க மட்டும் பட்டிக்காடு மாதிரி தான் போடுவாங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அவங்களுக்கு மாடலா தச்சு தர தெரியுதுல. ஓகே, Dressing sir choice.
அதான் அதே மாதிரி அவங்க போடலாம்ல.
எனக்கு தான் முத பரிசு. நான் விட்டுருவேனே. நான் எப்படி செலவு பண்ணிருக்கேன் தெரியுமில.
எங்க வீட்டுக்காரருக்கு சின்ன வயசுலயே அம்மா அப்பா இல்ல.
எல்லாம் பாத்துப்பா.
என்ன பண்ணுவாரு, எங்காவது கிளம்புறப்ப என் பொண்ணோட காலை தொட்டு கும்பிட்டு போவாரு.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
தூங்கிட்டு இருக்கிற குழந்தையெல்லாம் தொட்டு கும்பிட்டு போவாரு. இன்னும் கூட அது இருக்கு.
நீங்களா யாருடா?
பட் ஆனா அந்த முக்கியத்துவம் உங்களுக்கு காலத்தொட்டு கும்பிட வேணாம். ஆனா அட்லீஸ்ட் அந்த முக்கியத்துவம் உங்களுக்கு இல்லைங்கிற ஃபீலிங் உங்களுக்கு உண்டு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இருக்கும். ஏன்னா பிரின்சஸ் என் பொண்ணு அப்படின்னா நான் எங்க அப்பாவுக்கு மகாராணி.
நினப்பு பொழப்ப கருத்து புரிஞ்சு ஆக்கிறத சொல்லிவிட்டு உனக்கு.
என் பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான் நல்லா இருக்கேன்னு இன்ன வரைக்கும் போயிட்டு இருக்காது. எப்பவாச்சும் ஒரு தடவை வந்து என் பேரை சொல்லிட மாட்டாரா அப்படின்ற ஒரு இது இருக்கும்.
நாம செஞ்சதை நாமளே சொல்லி காட்டக்கூடாது. நேரம் வரும்போது அவங்களே புரிஞ்சுப்பாங்க.
நானும் என் பிள்ளையும் சேர்ந்தோம்னாவே ஏதாவது எனக்கு ஒரு வேலை வைக்கிறது. ஏதாவது ஜாலியா பேசிட்டு இருக்கோம்னு வச்சுக்கலேன், வெளியில வண்டி நிக்கிறது உள்ள எடுத்து வைக்கலையா வாங்க அப்படிம்பா.
நல்லா தின்னுட்டு தின்னுட்டு மலை மாடு மாதிரி மல்லாந்து படுத்துக்கிட்டு இருந்தா எப்படி வந்து கூட மாட கீரை ஆஞ்சு கொடுக்கறது?
எனக்கும் சில ஹீரோ பிடிக்கும். அந்த பாட்டு இப்படி நான் கிராஸ் பண்ணாவே மாத்திருவாரு.
சார் இவனை என்ன பண்ண சார்?
ஆனா இவர் என்ன பண்ணுவாரு, பாப்பா ஓடியா ஓடியா சாம் கரன் வந்துட்டான், பாப்பா ஓடியா ஓடியா தேவர்கொண்டா வந்துட்டான்.
ஏய் மயங்க இல்லைன்னா மண்ணுளி பாம்பு மாதிரி பம்முறது, சப்போர்ட் கால் வந்தா ஜான்சி ராணி மாதிரி துள்ளுறது,
இப்படி எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு காமிப்பாரு. அப்படி பேசிட்டு இருக்கப்ப எனக்கு கொஞ்சம் காண்டாதான் ஆகும். அதனால ஏதாவது உன்னை கொட்டி விட்டு போறதுதான்.
மரவள்ளி கிழங்க திருடி தின்னுட்டு ஊரை விட்டு ஓடி வந்த பரம்பரை தானே உங்க பரம்பரை, நிரூபிச்சிட்டே.
நீங்க என்னங்க எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாம நீங்க ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்கீங்க.
1982 ஆதிச்சநல்லூர்ல முதுமக்கள் தாழி ஆராய்ச்சி பண்றதுக்கு போயிருக்கு.
இப்படிதான் நானும் உங்களை மாதிரி தான் எந்த கேள்விக்கும் எனக்கு இது வரைக்கும் பதிலும் கிடைக்கல, அந்த ஃபீலிங்கான ஒரு ரிலாக்ஸேஷனும் கிடைக்கல.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாத மாதிரி நடிக்கிறானே தெரியல என்னாச்சு.
சார் இதுல ஒரு கொடுமைங்க சார், என் பொண்ணு போட்டிருக்கிற ட்ரெஸ் மாதிரியே சார் கல்யாணம் ஆகி ஒரு 8 மந்த்ஸ்ல எங்க அம்மா ஒரு சாரி எடுத்து கொடுத்தாங்க சார்.
வர்றவங்க கூட வில்லு வண்டியில வர்றான், வெளியே சொல்லிடாதீங்க, உங்களை ரொம்ப கேவலமா நினைப்பாங்க.
அதை கட்டிட்டு நான் ஏற்காடு போயிருந்தேன். கீழே இறங்குற வரைக்கும் பஞ்சு மிட்டாய் மாதிரி கலர், பஞ்சு மிட்டாய் மாதிரி கலருன்னு 10 தடவை சொல்லியிருப்பாருங்க.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது
சார். இந்த ட்ரெஸ்ல இவரோட போன் எடுத்து பார்த்தோம்னா ஒரு 1000 போட்டோ இருக்குங்க சார் என் பொண்ணுது.
இந்த மாதிரி அப்பனும் இந்த மாதிரி பிள்ளை இருந்தா ஊரு உருப்பிடும்.
பஞ்சு மிட்டாய் எப்படி பிங்க் ஆச்சு?
அவங்களுக்கு கட்டுறப்போ பஞ்சு மிட்டாய் மாதிரி இருந்தது, இங்க வந்தானே பிங்க் பிங்க் மாதிரி இருக்கு.
வேற எப்படி? சொல் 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 சொல்.
அப்படி கேளுங்க.
பொண்ணை நீங்க ஒரு இடத்துல கட்டி கொடுக்குறீங்க. கட்டி கொடுக்குற இடத்துல அந்த மாப்பிள்ளை நீங்க உங்க மனைவியை எப்படி நடத்துறீங்களோ அப்படிதான் உங்க மகளை நடத்துனா உங்களுக்கு ஓகேயா?
சாம்பார் ஆப்பு எனக்கு
ரொம்ப கஷ்டமா தான் சார் இருக்கு.
கஷ்டமா இருக்கும்ல அங்க
சார்.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
ஆனா என்னதான் இருந்தாலும் புள்ள புள்ள தான் சார், ஒய்ஃபு ஒய்ஃபு தான் சார்.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரைறானா?
அப்பாவால கொடுக்க முடியும்னு கொடுத்துடுறாங்க சார். இதே பசங்க நாளைக்கு ஃபியூச்சர்ல இவங்க ரொம்ப பேம்பர் பண்ணி வளர்க்கறதுனால இதே தான் அடுத்த ஜெனரேஷன் ஹஸ்பண்ட் கிட்டயும் எதிர்பார்ப்பாங்க.
இப்போ நாங்க வந்து அம்மா அப்பாவோட இதுல தான் இருக்கோம். ஆனா நெக்ஸ்ட் ஃபியூச்சர்
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்
குளுக்கோஸா?
சார். இது ரொம்ப ஸ்மார்ட்டா பேசுறாங்கன்னு நினைக்கிறாங்க சார். அப்பானா கடனுக்காரனா ஆக்கிடலாம், ஆனா நீங்க ரொம்ப நல்லா சேஃபா ஜாலியா.
வடிவேலு இங்க பாரு,
என்னண்ணே பிச்சைக்கார மாதிரி ஆயிட்டா? என்ன ஆச்சு உனக்கு?
வந்து அப்பாக்கு மட்டும் என்னமா சும்மாவா கிடைக்குது? அவரும் கஷ்டப்பட்டு தானமா சம்பாதிக்கிறாரு.
ஆமா, ஆனா அதை நாங்க இன்னொருத்தவங்க கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணணுன்ற இதுவும் கிடையாது.
இது ரொம்ப ஸ்மார்ட்னஸ். எப்படின்னா அப்பாட்ட எவ்வளவு வேணாலும் செஞ்சுப்பீங்களா?
இங்க பார், இந்த ஆளு சவுண்ட் குறைக்க சொல்றியா இல்ல கரண்ட் எடுத்து மண்டையில போடவா?
ஆனா அடுத்த ஜெனரேஷன் வந்து நீங்க இப்படி எல்லாம் இல்லாம இருக்கிற வரைக்கும் என்ஜாய் பண்ணிவிட்டு அங்க போய் மட்டும் பத்திரமா சேமிச்சுப்பீங்களா? அது எப்படி?
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்
சேஃப் கேம் சார்.
அப்ப சேஃப் கேம். அப்ப உங்க அப்பாவை நான் என்னன்னு சொல்லணும் இப்போ?
அப்பாவின்னு சொல்லலாம், அப்பான்னு சொல்லலாம்.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா?
அப்ப இதுக்கு பேரு எங்க சிண்ட்ரலாஸ், இதுக்கு பேரு மேனிபுலேஷன் இல்லையா சிண்ட்ரலாஸ்?
That's go.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு subscriber 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.